எல்லாப்பக்கமும் செக் வைத்த இந்தியா, டிரம்பால் முகமது யூனுசுக்கு பெரிய சிக்கல், கதறப்போகும் வங்கதேசம். நம் நாட்டுடன் மோதலை கடைபிடித்து வரும் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பால் பெரிய சிக்கல் வரப்போகிறது என்ற பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. வங்கதேசம் நம் நாட்டு ராணுவம்தான் பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெற்றுக் கொடுத்து உருவாகிய அண்டை நாடு. இதனால் வங்கதேசத்துக்கும் நம் நாட்டுக்கும் இடையே நல்ல உறவு என்பது நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஆனால் இப்போது அப்படியான சூழல் இல்லை. நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. வங்கதேச பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்த பிறகு அங்கு இடைக்கால அரசு அமைந்தது. இந்த இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் இருக்கிறார். இவர் அமெரிக்காவில் வசித்து வந்தார். வங்கதேசத்தில் போராட்டம் நடத்தியவர்கள்தான் முகமது யூனுஸை மீண்டும் அழைக்க இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக நியமிக்க ஒப்புக்கொண்டார். இந்த தலைமை ஆலோசகர் பொறுப்பை ஏற்றதிலிருந்தே நம் நாட்டுடன் முகமது யூனுஸ் தொடர்ந்து மோதி வருகிறார். தற்போது இரு நாடுகளிடையிலான உறவு என்பது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிகவும் மோசமாகியுள்ளது. வங்கதேசத்தை அடிமையாக வைத்திருந்த பாகிஸ்தான் சீனாவுடன் உறவை வலுப்படுத்தி வருகிறார் இந்த முகமது யூனுஸ். இந்நிலையில்தான் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றிருக்கும் பிரதமர் மோடியின் நெருங்கிய நண்பர் டொனால்டு டிரம்பால் முகமது யூனுசுக்கு பெரிய சிக்கல் உருவாகியிருக்கிறது. முகமது யூனுஸ் அடிப்படையில் அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் ஆதரவாளர். ஆனால் டொனால்டு ட்ரம்ப் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர். ஹிலாரி கிளின்டனுடன் நல்ல நட்பில் இருப்பவர் முகமது யூனுஸ். கடந்த 2016ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஹிலாரி கிளின்டன் தான் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை எதிர்த்து களமிறங்கினார். இதில் ஹிலாரி கிளின்டன் தோற்ற நிலையில் ட்ரம்ப் அதிபரானார். தேர்தல் சமயத்தில் ஹிலாரி கிளின்டனுக்கு முகமது யூனுஸ் நன்கொடை வழங்கினார். சுமார் 3 லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்கினார். இந்த நன்கொடை ஹிலாரி கிளின்டனுக்கு சொந்தமான அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டது. இது டொனால்டு ட்ரம்புக்கு முகமது யூனுஸ் மீது கோபத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவரது நன்கொடை தொடர்பான விவரங்கள் ஹிலாரி கிளின்டனின் அறக்கட்டளைக்கான இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டது. அதேபோல் அமெரிக்காவின் அதிபராக பராக் obama இரண்டாவது முறையாக பதவி வகித்த 2009 முதல் 2013 காலத்தில் ஹிலாரி கிளின்டன் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டார். அப்போது முகமது யூனுசுக்கு மில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர் கடனாக வழங்கப்பட்டது. தற்போது இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் முகமது யூனுசுக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் சார்பில் விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் முகமது யூனுஸ் மீது வங்கதேசம் உள்பட பல நாடுகளில் முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இந்தியா அமெரிக்கா நட்புறவால் முகமது யூனுசுக்கு விரைவில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே அரக்கன் ஆர்மி மூலம் குடைச்சல் இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு வரிச்சலுகை கொடுக்கப்பட இருப்பதால் வங்கதேசத்தின் ஜவுளி உற்பத்தி பாதிக்கும். மேலும் ஜெய்சங்கர் அமெரிக்காவில் முகாமிட்டு இந்தியாவுக்கு எதிராக இருக்கும் நாடுகள் பிரச்சனைகள் குறித்தும் பேசி வருகிறார். வங்கதேசம் குறித்தும் பேசியிருக்கிறார். இதன் மூலம் தேவையின்றி நம் நாட்டுடனான எல்லை பிரச்சனை செய்யும் வங்கதேசம் வாளை சுருட்டிக்கொண்டு அமைதியாகும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேரடியாக வங்கதேசத்தை தாக்குவது எளிது. ஆனால் இன்னொரு போராக அமைந்துவிடக் கூடாது என்பதால் ராஜதந்திர வேலைகளில் இறங்கியிருக்கிறது இந்தியா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.